தோழமை கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை துவக்குகின்றேன். நான் இந்த ஊர் பொண்ணு. நான் இந்த பகுதிக்கு எத்தனையோ முறை வந்திருக்கேன். நான் உங்க வீட்டு பொண்ணு, என்ன நீங்க தான் பாத்துக்கணும். உங்களை நான் பாத்துக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். இன்னைக்கு உங்ககிட்ட நான் வாக்கு சேகரிச்சுட்டு நாளைக்கு உங்ககிட்ட தான் வந்து நான் நிக்கணும். உங்களுக்கு நான் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பகுதியில நான் பாக்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், தண்ணியே இல்லை, தண்ணி கிடையாது. தண்ணி பிரச்சனையும் இருக்குது, அதே சமயம் வேலை வாய்ப்பு பிரச்சனை. நம்ம பசங்களுக்கு வேலை இல்லை, எல்லா பசங்களும் வெளியில இருக்காங்க. நம்ம குடும்பமே தனித்தனியா இங்க கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு அங்கெங்கும் அன்பில்லாத காட்டிலேன்ற மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம குடும்பம் இன்னொரு இடத்துல இருக்குது இல்லையா? எல்லாரும் வெளியில வேலைக்கு போயிருக்காங்க. எல்லா நம்ம குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்கணும். நம்ம இருக்கிற நம்மளுடைய சொந்தக்காரர்களோட நம்ம இருக்கிறதா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய நம்ம கொடுக்கணும்னா முதல்ல இங்க தண்ணி வளம் பெருகணும், அதே சமயம் வேலை இருக்கணும், ஒரு தொழிற்பேட்டை அமையணும். அரூர் என்பது இப்போது பின்தங்கிய ஒரு மாவட்டமா, ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருக்கின்றது. ஆனா அதை ஒரு முன்னேற்றமான ஒரு தொகுதியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள்.
அது இனிமேல் அரூர் வந்து ஒரு பின்தங்கிய மாவட்டம்னோ சட்டமன்றம்னோ சொல்லக்கூடாது. அது ஒரு முன்னேற்றம் அடைந்த வளர்ச்சி அடைந்த ஒரு பகுதியாக அரூரை நான் மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் நான் பாடுபடுவேன். தண்ணீர் கொண்டு வரணும், அதுதான் என்னுடைய முதன்மையான குறிக்கோள். அதே போல வேலை வாய்ப்பை கொண்டு வரணும், படிக்கிற பெண்களுக்கு ஒரு பக்கத்துல கல்லூரிகள் கொண்டு வரணும் படிக்கிறதுக்கு இல்லையா? நம்ம பொம்பளை பசங்க நல்லா படிக்கணும், வேலை செய்யணும், அவங்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரம் இருக்கணும். அந்த பெண் கல்விக்கும் உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் பாடுபடுவேன். இதையெல்லாம் நான் நாடாளுமன்றத்துல டெல்லியில போய் சொல்லணும்னா நீங்க எல்லாம் எனக்கு ஓட்டு போடணும். எந்த சின்னத்துல ஓட்டு போடணும் உங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க தான் எனக்கு முதல்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. மாம்பழம் சின்னத்துல நீங்க எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்படி பண்ணாதான் நம்மளால டெல்லிக்கு போய் இதெல்லாம் கேட்க முடியும். அப்படி கேட்டாதான் நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வேலை, குடும்பம் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம். நான் இதை உரிமையா உங்க வீட்டு பொண்ணா உங்களை நான் கேட்கிறேன். நான் உங்களை எல்லாம் என்னுடைய குடும்பமா தான் நினைக்கிறேன். அதே மாதிரிதான் என்னைக்கும் இருப்பேன். நான் ரொம்ப எளிமையானவன் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. நான் ரொம்ப பாசமா உங்ககிட்ட கேட்கறதும் உங்ககிட்ட உரிமையா கேட்கறதும் உங்களுடைய வாக்குகளை மட்டுமல்ல உங்களுடைய அன்பையும் தான் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நன்றி, வணக்கம். மாம்பழ சின்னத்தில் நான் இங்க வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். பாரத பிரதமரின் ஆசி பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நீங்க எல்லாம் மாம்பழ சின்னத்துல மறக்காம வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நான் இந்த தொகுதிக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட வந்திருக்கிறேன். இங்க தண்ணீர் பிரச்சனை, மற்றபடி வேலை இருக்கா எல்லாருக்கும்? பசங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் இல்லையா? நம்ம பசங்க நல்லா படிக்கிறாங்க, ஆனா வேலை இல்லை. அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்னா ஒரு தொழிற்பேட்டையெல்லாம் அமையணும். அந்த விஷயத்தெல்லாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் நான் இங்க வந்திருக்கிறேன். இங்க நிறைய செய்யணும். அரூர் இந்த சட்டமன்ற தொகுதியில பின்தங்கிய மாவட்டமாக இது இருக்கின்றது. ஆனா அதைய முன்னேற்றமான ஒரு மாவட்டமாக எல்லா விதத்திலையும் ஒரு வளர்ச்சி அடைந்த கல்வியாக இருக்கட்டும், நீர் வளமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமாக அரூரை நான் கொண்டு வர வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். அதுக்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு தேவை. நீங்கெல்லாம் எனக்கு ஒத்துழைக்கணும். உங்க வீட்டு பெண்ணாதான் நான் இதை உங்களை உரிமையா கேட்கிறேன். நான் வெளியூர்ல இருந்து வந்தேன்னு நான் நினைக்கல. உங்க வீட்டு பெண்ணாக, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகளாக நான் இதை கேட்கிறேன். எனக்கு மாம்பழத்துல வாக்களிச்சு வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்பதான் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கொண்டு போய் என்னால சொல்ல முடியும்.
உங்ககிட்ட நான் அப்படிதான் பேசுவேன். ஒரு சகோதரியா, ஒரு அக்காவா, உங்களுடைய தங்கச்சியாக உங்களிடம் பேசி உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் தெரிஞ்சுக்கிட்டு, கண்டிப்பாக எனக்கு ஓரளவுக்கு தெரியும், இருந்தாலும் நான் உங்ககிட்ட பேசி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டியதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வந்திருக்கேன். அதுக்காக முழு மூச்சாக இங்க மட்டும் இல்ல, டெல்லியிலையும் போராடுவேன், பாடுபடுவேன் என்று உறுதி கூறுகிறேன். எனக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தேர்தல் நாள் அன்னைக்கு மறக்காம எல்லாரும் வாக்குச்சாவடிக்கு போய் மறக்காம மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு, பாசத்தோடு, பணிவோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய சகோதரியா, உங்க வீட்டு பெண்ணா நான் இதை கேட்டுக்கிறேன். என்கிட்ட எப்ப வேணாலும் எந்த விஷயம்னாலும் நீங்க தைரியமா சொல்லலாம். அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று வாக்குறுதியும் கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம். மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் கூட்டணி கட்சியில் இருக்கிற என்னுடைய அண்ணன்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இருக்கிறேன். உங்களை எல்லாம் பார்த்ததில் மகிழ்ச்சி. இந்த வெயிலையும் நீங்க நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்கள் வீட்டு மகளாக தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன். அதனால மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மாம்பழ சின்னத்தில் நீங்க வாக்களிக்கணும்னா 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்த சின்னமும் மாம்பழம் தான். எப்ப போன் பண்ணாலும் இந்த மலைக்கு கூட வருதா மாம்பழ 108 ஆம்புலன்ஸு வருது தானே? அது யார் கொண்டு வந்தாங்க? மருத்துவர் அன்புமணி அவர்கள். அவர் அமைச்சரா இருக்கும்போது கொண்டு வந்த திட்டம் தான் 108 ஆம்புலன்ஸ். அது யாருக்குனாலும் வேலை செய்யுது. இவங்களுக்கு தான் வரும், அவங்களுக்கு தான் வரும்னு கிடையாது. நீங்க யார் ஃபோன் பண்ணாலும் 108 ஆம்புலன்ஸ் வந்து நிக்குது. அந்த சின்ன அதை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். அதே மாதிரி தர்மபுரியிலையும் ஆஸ்பத்திரி கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். இது வரைக்கும் எத்தனையோ இடஒதுக்கீடு போராட்டம் நடந்திருக்குது. எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இப்ப அண்ணன் எவ்வளவு நேரமா அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. இடஒதுக்கீடுகள்லாம் போராட்டம் பண்ணி தான் கிடைச்சிருக்குது. எல்லாரும் இந்தியா முழுக்க சரி, தமிழ்நாடு முழுக்க சரி, எல்லா இடஒதுக்கீடும் எவ்வளோ பேர் போராட்டம் பண்ணி அவங்களோட இன்னுயிரை கொடுத்துதான் இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு. ஆனா ஒரே ஒரு இடஒதுக்கீடு, மருத்துவ மேற்படிப்புக்கான ஒரு இடஒதுக்கீடு, உயர்கல்வி இடஒதுக்கீட, அதுவும் தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த இடஒதுக்கீட போராட்டமே இல்லாம யாருமே கேட்காம கொடுத்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். அவர் சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கும் போது.
அதாவது அதை சட்டமாக்கிட்டாங்க. அதனால யார் படிக்க போறவங்களுக்கு இடஒதுக்கீடு கட்டாயமா உண்டு. மேற்படிப்புக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். இது வந்து யாருமே கேட்கவும் இல்லை, போராடவும் இல்லை, உயிரை கொடுக்கவும் இல்லை. கேட்காமே கொடுக்கறது தான் நல்லது. ஆனா போராட்டம் பண்ணி தான் வாங்க வேண்டியிருக்கு இன்னைக்கு எல்லாமே. அதனால இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கறது, மாம்பழத்துக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. உங்களுக்காக பேச நான் இருக்கிறேன். எனக்கு இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும். ஆனாலும் எனக்கு உங்க மேல பாசம் அன்பு இருக்கிறதுனால தான் உங்களுக்காக பேசுறதுக்கு நான் டெல்லிக்கு போய் பேசுறேன்னு நான் தயாராக இருக்கிறேன். உங்களிடம் ஒரு சகோதரியாக, ஒரு மகளாக உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக நான் இந்த மாவட்டத்துக்கு வேலை வாய்ப்பு, தண்ணீர் பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் என்னால என்ன செய்ய முடியும் உண்மையா சொல்றேன், பொய்யால நான் சொல்லல, என் மனசார சொல்றேன். தண்ணிங்க கொண்டு வரணும், இல்ல பசங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா உண்மையாக நான் உழைப்பேன். அதற்கு நான் தயாராக இருக்கிறேன். உங்களெல்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும். அரூரை வந்து சட்டமன்ற தொகுதியை வந்து ரொம்ப பின்தங்கிய பிரிவாக இருக்கிறது, மாவட்டமாக இருக்கிறது. அதை வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த முன்னாடி முதல்ல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமா கொண்டு வரணுன்றதான் என்னுடைய குறிக்கோள். அதற்காக நான் உண்மையாக பாடுபடுவேன், கடினமாக உழைப்பேன். உங்க வீட்டு பொண்ணா உங்களுக்காக நான் வேலை செய்வேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். கண்டிப்பாக மாம்பழம் சின்னத்திற்கு மறக்காமல் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறக்காதீங்க மாம்பழம் சின்னம். பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் கேட்டு இன்னும் நம்மளுடைய நண்பர்களை எல்லாம் சேர்த்து கொண்டு, கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து கொண்டு கண்டிப்பா கேட்பீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றதுதான் என்னுடைய குறிக்கோள். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் தண்ணி, பக்கத்துல ஒரு செக் டேமு, தண்ணி எல்லாம் இருந்தா இங்க விவசாயம் நல்லா இருக்கும். குடிநீர் பிரச்சனை இருக்குது, இருக்காமா? எல்லாமே இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு தானே எனக்கு ஓட்டு போட போறேன்றீங்க. கண்டிப்பாக அதற்காக எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன். ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய குடும்பம் தான் நான் நினைக்கிறேன், வேற யாரோ தெரியாதவங்க வெளியூருன்னு நான் நினைக்கல. என்னுடைய குடும்பமாகவும் என்னுடைய சகோதர சகோதரிகளாக தான் நான் பார்க்கிறேன். நீங்களும் என்ன அப்படிதான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க வீட்டு பொண்ணாவே என்னை நீங்க பாருங்க. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்ன கிட்ட தைரியமா சொல்லுங்க. ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறீங்க. எல்லாம் பண்றதுக்கு மருத்துவர் அன்புமணி அவர்கள் தயாரா இருந்தாரு. நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாரு. அதையெல்லாம் முழுமை பெற வைக்க வேண்டும். பாதி ஆரம்பிச்சு நிக்குது, அதெல்லாம் நம்ம எப்படி முழுமையா முடிக்கணுன்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதனாலதான் வாய்ப்பு கேட்கிறேன், வேற எதுக்கும் கிடையாது. ஏன்னா அந்த திட்டங்கள்லாம் ஆரம்பிச்சு நிறைய அப்படியே அங்கங்க நிக்குது. அதையெல்லாம் முழுமை பெற வைக்க வேண்டும், ஒரு தொழிற்பேட்டை அமைய வேண்டும். அதுக்காக எத்தனையோ கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே போல இங்க வந்து அந்த டேம்லாம் கட்டினாதான் தண்ணி பிரச்சனை எல்லாம் தீரும்னா அதை பற்றிய ஒரு முழுமையான ஆய்வையும் அவர் பண்ணி வச்சிருக்கிறார். என்ன பண்ணா இந்த தண்ணி பிரச்சனை தீரும், எதை செய்தா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு பிரச்சனை, இந்த பசங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேணும். அவங்க வேலை வாய்ப்பு இருந்தா தானே நம்மளோட இருப்பாங்க, இல்லைன்னா எங்க போவாங்க? பெங்களூரு, கோயம்புத்தூர்ல வேலைக்கு போயிடுறாங்க, நிறைய பேர் அங்கங்கே போயிடுறாங்க. நம்ம குடும்பமா நம்மளோட இருக்க முடியல. அதெல்லாம் சரி பண்ணணும்னா இங்க தண்ணி பிரச்சனையை தீர்க்கணும். அதற்கான முயற்சிகளை நான் கண்டிப்பாக எடுப்பேன். நீங்க வந்து மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு என்னை டெல்லிக்கு அனுப்புங்க. டெல்லியில போய் யாரை பார்த்து எப்படியாவது பேசி ஏதாவது உங்களுக்கு நான் செய்யணும்னு மன உறுதியோடு இருக்கிறேன். எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் உங்களை கேட்கிறேன். நீங்க மட்டும் இல்லாம எல்லாரும் உங்களுக்கு தெரிந்தவர்கள்கிட்ட எல்லாம் சொல்லுங்க, மாம்பழத்துல நிறைய பேர் ஓட்டு போட வைங்க. அப்படி இருந்தாதான் நம்மளால நாடாளுமன்றத்துக்கு செல்ல முடியும், அங்க போய் பேச முடியும். நான் கண்டிப்பாக உங்களுக்காக பேசுவேன். இந்த 20 நாள் நீங்க எனக்காக இருக்க போறீங்க, உங்களுக்காக நான் என்னாலும் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்குமாறு, எனக்கு ஆதரவளித்து எனக்கு வாய்ப்பளிக்குமாறு, மாம்பழ சின்னத்தில் ஓட்டு போடுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நான் வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். இங்கு நாங்கள் இன்றைக்கு காலையில் நாங்கள் அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல இடங்களில் நாங்கள் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறோம். உற்சாகமான வரவேற்பை கண்டு எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த கடுமையான வெயிலிலும் மக்கள் அனைவரும், பெண்களும் குழந்தைகள், பெண்கள்லாம் அப்படி நிற்கிறாங்க. நான் வந்து பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு நிற்கிறார்கள். அவர்கள்லாம் எங்களை பார்த்துட்டு உற்சாகமாக வரவேற்பு கொடுத்து எங்களை எல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் நாங்கள் இங்கே பட்டியல் போட்டு அவர்களுக்கு சொல்லி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இங்கே சிட்லிங் மலையில ஒரு கல்லார் அங்கே செக் டேம் கட்டி விட வேண்டும் என்பதுதான் இங்கே முக்கியமான ஒரு பிரச்சனை. அதற்கான முயற்சிகளை மருத்துவர் அன்புமணி அவர்கள் எடுத்திருந்தார்கள். எங்களுடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் அதை முயற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். அதையெல்லாம் வந்து தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நான் இந்த தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில போட்டியிடுகிறேன். அந்த மக்களுக்கு இப்ப அந்த செக் டேம் கட்டி கொடுத்துட்டோம்னாலே ஒரு 5 ஊர் பயன்பெறும், 5 ஊராட்சிகள் பயன்பெறும். அவங்களுக்கு குடிநீர் பஞ்சமும் இருக்காது, விவசாயத்துக்கான தண்ணியும் அவங்களுக்கு கிடைக்கும். இதுதான் என்னுடைய முதன்மையான குறிக்கோள். அரூர் வந்து பின்தங்கிய சட்டமன்ற தொகுதின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து முதன்மை சட்டமன்ற தொகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளுடன் தான் நான் இங்கே வந்து ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கு என்னாலான எல்லா முயற்சிகளையும் கண்டிப்பாக பாராளுமன்றத்திலும் தமிழ்நாட்டிலும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ உண்மையாக அவர்களுக்கு கடினமாக உழைத்து இந்த சட்டமன்ற தொகுதியில், அரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற மக்களுக்குடைய தண்ணீர் பிரச்சனையை போக்குவேன். அதே போல் வேலைவாய்ப்பு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொண்டு வரத்துக்கு என்னாலான முழு முயற்சிகளை செய்வேன் என்பதை இவங்களுக்கு உறுதிப்பட கூறினேன். அவங்க அதெல்லாம் ரொம்ப கேட்டு சந்தோஷமாக நல்லா வெற்றி வாய்ப்போடு நீ வாமா அப்படின்னு சொல்லி என்னை வாழ்த்தி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய நன்றி கடன் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது தான்.